கல்வி உரைத்தாலும், காதல் உரைத்தாலும், கடவுளிடம் உரைத்தாலும், கயவன் காவலனிடம் உரைத்தாலும் திறம்பட உரை உரைக்க வேண்டும், நயம்பட உரைக்க வேண்டும், கேட்பவர் மனதில் உரைக்கும் விதம் உரைக்க வேண்டும். அது பேச்சு திறமை. அந்த பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக தான் நாம் எல்லோரும் இங்கு வந்திருக்கிறோம். பேச்சால் உலகத்தை வென்றுவிட முடியும். பலர் சொல்லி இருக்கிற நகைச்சுவையாக பேசி கூட நிறைய பேர் மனதை க பிடித்திருக்கிறார். பெர்னார்ட் ஷா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு விருந்தில் கலந்து கொண்ட போது ஒரு பெண், பக்கத்தில் இருந்த பெண் அவரை வெறுத்து சொன்னாரா, நீ எல்லாம் என் கணவனாக இருந்தால் நான் உனக்கு விஷம் கொடுத்து விடுவேன் என்று. அதற்கு அவர் சொன்னாராம், நீ எல்லாம் மனைவியாக இருந்தால் நான் அந்த விஷத்தை மிகவும் ரசித்து குடித்து விடுவேன் என்று. அந்த பேச்சு திறமை, அந்த சாதுரியம் வர வேண்டும் நாக்கு. அதுபோல் பேசி தன் தடையை உடைத்து இந்த மன்றத்திற்கு புகழ் சேர்த்த இரண்டு பெருமைமிக்க பேச்சாளர்கள் சொல்வேந்தர் மன்றத்தால், டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷனல், அமெரிக்காவில் உள்ள டோஸ்ட் மாஸ்டர் இன்டர்நேஷனல் என்றும் சொல்வேந்தர் மன்றத்தால், தலைமை அலுவலகத்தால் ஒருவர் சான்றிதழ் பெற்றிருக்கிறார். அதில் என்ன பெருமை என்றால், நிலாவில் முதலில் கால் வைத்தது யார்? முதலில் கால் வைத்தது யார்? இரண்டாவது கால் வைத்தது யார்?
ஆல்ரெடி.
எல்லோருமே சொன்னீர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று. இரண்டாவது கேட்டவுடன் ஒரே ஒருத்தர் தான் சொன்னார். இரண்டாவதற்கு அவ்வளவுதான் மதிப்பு. வரலாறு முதன்மை பெற்றவர்களையே பேசும், முதலாவதாக வருபவர்களையே பேசும். அதன்படி தமிழ் சொல்வேந்தர் மன்றம், ரியாத் தமிழ் சொல்வேந்தர் மன்றத்தில் முதலாவதாக திறமிகு பேச்சாளராக சான்றிதழ் பெற்றவர் யார் என்று கேட்டார் திருமதி விஜயலட்சுமி மாசிலாமணி என்று சொல்லுவார். அந்த வரலாறு பெண்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கும். என்றென்றும் வரலாறு முத்திரை படைத்து பெற்றிருக்கிறார் திருமதி விஜயலட்சுமி மாசிலாமணி. அவரை மேடைக்கு அழைக்கிறேன். இரண்டாம் அவர் என்னை வெண்கல குரலோன் என்று அறிமுகப்படுத்தினார். ஆனால் சிம்ம குரலோன் என்று ஒருத்தர் இருக்கிறார்.
சிவாஜிக்கு அதுதான் பெருமை, குரல் தான் பெருமை. நடிப்பு, அவருடைய நடிப்பு ஆற்றலுக்கு பேர் சேர்த்தது அவருடைய குரல். அதன்படி இங்கு இன்று நம்மை எல்லாம் தூண்டும் விதமாக, ஆர்வம் தூண்டும் விதமாக, ஊக்கம் தூண்டும் விதமாக பேசி அங்கு அமைதியாக அமர்ந்திருக்கிறாரே சொல்வேந்தர் ஷாஜகான், அவர் இரண்டாம் அவர். வாருங்கள் ஐயா. இவர் இவர் ஒன்பதாம் வகுப்பில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு ஒரு நிமிடம் பேசிவிட்டு, ஒன்றிரண்டு வரிகள் பேசிவிட்டு ஓ ஓடிவிட்டாராம் வெட்கத்தால். இன்று தயக்கம் உடைத்தலிலிருந்து பத்தாவது திட்ட உரையை வழங்கும் போது இவர் பேசிய பேச்சு நம்மையெல்லாம் பயந்து நடுங்கி ஓட வைத்துவிடும்.
அஞ்சு டு ஏழு, ஃபைவ் டு செவன்.
அந்த அளவுக்கு ஒரு ஊக்கமும் ஆக்கமும் நிறைந்த பேச்சு.
நோ நோ, கேளுங்க.
அவர்கள் சொல்லவே வேண்டாம், பருந்துக்கும் பறக்க கற்றுத்தர வேண்டுமா என்று கேட்பீர்கள். நாடெல்லாம் பல நாட்களில் சென்று பேசியிருக்கிறார். அது போன்ற ஒரு திறமை மிக்கவர். இவர் இருவருக்கும் பரிசளிக்க பரிசளிப்பது நமது மன்றத்திற்கு கிடைத்த பெருமையாகும். எனவே என் உரையை இதோடு முடித்துக்கொண்டு இவர்களுக்கு பரிசளிக்க அனைவரையும் அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா தலைவர். நன்றி. சரி, போட்டோ போட்டோ யார்
எடுக்காங்க, அவன் அண்ணன் இருக்கான்.
வரலாறு.
வரலாறு முக்கியம். ஒரே ஒரு நிமிஷம்.